Ayyanar Thunai சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். சேரனை தேடி வந்த கார்த்திகா ஏமாற்றத்தோடு தான் வீட்டுக்கு போனாங்க. போன இடத்துல அவங்க அம்மாவோ, நீ ஏண்டி இந்த சமயத்தில் போய் அவங்க வீட்டுக்கு போன, நான் தான் சொன்னேன்ல அந்த குடும்பம் தகுதியே இல்லாத குடும்பம், நீ அங்கே போய் உன்னால் வாழவே முடியாதுன்னு, அதையும் மீறி நீ அங்கே போய் இப்போ அசிங்கப்பட்டது தானே மிச்சம், நல்ல வேளை யாருமே பார்க்கல, நாலு பேர் பார்த்து அது வேற மாதிரி போயிருந்தா மறுபடியுமே இந்த கல்யாணம் நின்றுக்க தான் செய்யும், ஏண்டி எங்கள் மானத்தை வாங்குறதுக்குன்னே வந்து பிறந்திருக்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே திட்டுறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திகா, என்னம்மா பேசுகிற, அது என்னோட மாமா, என்னோட சேரன் மாமா, நான் அவங்கள விட்டுட்டு எப்படி வேற கல்யாணத்தை பண்ணேன், என்னால் அவங்கள மறக்கவே முடியலை, அதனால தான் நான் சரி கடைசியாக ஒரு சான்ஸாக இருக்கும்னு சொல்லி நான் போனேன், ஆனால் மாமாவுமே இந்த மாதிரி பேசுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, அவங்க மட்டும் இப்போது கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருந்தா நான் கண்டிப்பாக அங்கே தான் கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருப்பேன், இந்த வீட்டு பக்கமே நான் வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. என்ன ஒரு நெஞ்சழுத்தம் உனக்கு, இப்போவுமே நீ சொல்லிக்கிட்டு இருக்க, விடிஞ்சா கல்யாணம், அழுததெல்லாம் போதும், போய் கிளம்பி இரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் கார்த்திகா சேரன் சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. நீ வீட்டுக்கு கிளம்பு கார்த்திகா, நீ இங்கே இருக்காத, இந்த வீடு உனக்கு எப்போதுமே ஒரு நல்ல வாழ்க்கையாக அமையாது, அதனால நீ இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையுமே நம்ம கார்த்திகாவுக்கு கேட்டுகிட்டே இருக்குது. ஏன் மாமா இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா ரொம்பவே வருத்தப்பட்டு அழுகுறாங்க. ஆனால் அவங்களுக்கு இப்போ வேற ஆப்ஷனே கிடையாது, இந்த கல்யாணத்தை பண்ணி தான் ஆகணுங்கிற கட்டாயத்தில் இருக்கிறாங்க. பத்திரிக்கை அடித்தாச்சு, விடிஞ்சா கல்யாணம், எப்படி இங்கேருந்து போகலான்னு நினச்சி தான் அவங்க தயங்கிக்கிட்டே நம்ம சேரனை தேடி போனாங்க. ஆனால் போன இடத்துல நம்ம சேரனும் அவங்கள நம்பி வந்த பொண்ணை வேணான்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அவங்க நிலமைய கார்த்திகாவும் புரிஞ்சுக்கிட்ட தான் செய்கிறாங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு முழுசாக இந்த கல்யாணத்தை ஏற்றுக்கிட இன்னுமே பக்குவம் தேவைப்படுது. இருந்தாலும் அவங்க சரி இப்போ என்ன மாமாவுக்கு நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கணும் அவ்வளோதானே, நான் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு வந்திருப்பாங்க. இப்போ அதே மாதிரி இந்த கல்யாணமும் நடக்க போகுது. மறுநாள் காலையில் எல்லாருமே மண்டபத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடியே நம்ம சேரன்னா வீட்டில் இருக்க வேண்டாம்னு சொல்லி வேலைக்கு கிளம்பி போயிருப்பாங்க. ஆனாலும் அவங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே பாண்டியன், பல்லவன் எல்லாருமே போய் விசாரிக்கிறாங்க. அண்ணே நீ நல்லா தானே இருக்கிற, பேசாமல் வீட்டில் வேணா வந்து இரு, எதுக்காக இன்னைக்கு வேலைக்கு வந்த, நீ வா நான் வீட்டுக்கு வந்து இரு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு நீ அதுக்கப்புறம் இங்கே வேலைக்கு வா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா எனக்கு என்ன உடம்பா சரியில்லை நான் வேலைக்கு வராமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம சேரன் சொல்கிறாங்க. இல்லைன்னா கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் ஆகும்ல, அதுக்கு தான் சொல்கிறோம், வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே நம்ம சேரன் சரி நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புங்க நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருக்கிற வேலையை முடிச்சுட்டு அவங்க முன்னாடி போவையுமே நம்ம சேரன் பின்னாடி கிளம்புறாங்க. ஆனால் அப்படி எதர்ச்சியாக போகிற நேரத்தில் பார்த்து நம்ம கார்த்திகாவை நம்ம சேரன் பார்க்குற மாதிரி ஆகிடுது. அதுவும் எந்த மாதிரி கோலத்துலனா அவங்க கல்யாண பொண்ணாக இருக்கிறாங்க.
அந்த கோலத்தில் நம்ம சேரன் பார்த்ததுமே ரொம்பவே உடஞ்சி போய் வீட்டுக்கு வராங்க. அப்படி வீட்டுக்கு வந்ததுமே அங்கே நிலா மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்க கவனிக்கிறாங்க நம்ம சேரன் முகம் சரியில்லையேன்னு. அண்ணே தண்ணி குடிக்கீங்களா, என்னாச்சு, ஏதோ உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கீங்க, என்னாச்சுன்னு சொல்லி நிலா கேட்குறாங்க. நம்ம சேரண்ணா தனியாக போய் ஃபீல் பண்ணணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர நிலா முன்னாடி அழுதுறவே கூடாதுங்கிறதுல கவனமாக தான் இருக்கிறாங்க. ஆனாலுமே அவங்களால முடியலை. எவ்வளோ நேரம்தான் அந்த கஷ்டத்தெல்லாம் அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட முடியும். உடனே நிலாவோட கையை பிடிச்சி, என்னால் முடியலம்மா, நானும் இன்னைக்கு கார்த்திகாவை பாத்திரவே கூடாதுன்னு தான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் வீட்டுக்கு வர வழியில் நான் கார்த்திகாவை பார்த்துட்டேன். அதுவும் அவள் கல்யாண கோலத்தில் இருந்தா, அவள் அவ்வளோ அழகாக இருக்கிறா. ஆனால் என்னால் தான் அவளை வச்சு காப்பாற்ற முடியலை, இப்படி கைவிட்டுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு அழுகுறாங்க. அப்போ நான் நிலாவுக்கு என்ன ஆறுதல் சொல்லனே தெரியலை. அந்தளவுக்கு வருத்தப்பட்டு நம்ம சேரண்ணன் அழுகுறாங்க. அவங்க அழுகிறத நம்ம நிலாவால் பார்க்கவே முடியலை. அவங்களுமே கஷ்டப்பட்டு அழதான் செய்கிறாங்க. ஆனால் எதுக்கு வீடு தேடி வந்த பொண்ணை வீட்டை விட்டு அனுப்பணும், அதுக்கப்புறம் இப்போ உட்காந்து இப்படி அழணும்? ஆனால் அவங்க மனசளவில் ரொம்பவே நொறுங்கி போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.